நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நடுரோட்டில் ஆட்டை பலியிட்டதால் பரபரப்பு. வன்மம் வேண்டாம், வரலாறு மறந்து போச்சா? பாஜக ஆவேசம். காவல்துறை ஒழுங்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும். களத்துக்கு வந்த நிர்வாகிகள் எதற்காக நடு ரோட்டில் ஆட்டை பலியிட்டாங்க? என்ன திமுகவுக்கு வரலாறு மறந்து போச்சு? அதை பாஜக காரங்க சொல்லி நினைவுறுத்துகின்ற அளவுக்கா திமுக இருக்கிறது? எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போதான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றேன் என்ற போர்வையில ஏதும் அறியாத ஒரு ஆட்டை நடுரோட்டில் வச்சு வெட்டி இருக்கிறாங்க திமுக காரங்க. அது எப்படி திமுக காரங்க தான் என்று உறுதியாக சொல்ற அப்படின்னு சொல்லும்போது, சமூக வலைதளத்தை பார்க்கின்ற பொழுது அண்ணாமலை அவர்களை அதிகப்படியாக ஆடு ஆடு என்று அழைத்தவர்கள் திமுக காரங்க தான் பா. அதனால கண்டிப்பாக இதை செஞ்சவங்க திமுக கொள்கை சார்புடையவர்களாகத்தான் இருக்கணும். இந்த பதை பதைக்கக்கூடிய புகைப்படத்தை பாருங்க, உங்களுக்கே முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். என்ன திமுக காரங்க இவ்வளோ வன்முறையாளர்களா என்ற எண்ணமும் வருங்க. பாத்தீங்களா இல்லைங்களா? அதாவது இந்த ஆடு கழுத்தில் அண்ணாமலையுடைய புகைப்படம், ஒருத்தர் காலை பிடிக்க, ஒருத்தர் கழுத்தை இழுத்து பிடிக்க, ஆட்டை கத்த கத்த வெட்டியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவை பாருங்க.
அண்ணாமலை ஆடு பலியாடு, அண்ணாமலை ஆடு பலியாடு, அண்ணாமலை ஆடு பலியாடு, பலியாடு, பலியாடு.
இந்த வீடியோவில் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கோஷமிடுகிறது, அண்ணாமலை பலியாடு என்று சொல்லிவிட்டு. ஜனநாயகத்தில் போராடுவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குதுங்க. அப்படி இருந்தாலும் ஒரு ஆட்டை மக்கள் நடமாடுகின்ற இடத்துல பலியிட்டு அது அண்ணாமலையாக கருதி கோஷமிடுவதெல்லாம் எவ்வளோ பெரிய வன்மம். திமுக என்ன தலைவர்களை கண்டு அஞ்சுகிறதா? 70 ஆண்டு கால கட்சி, அது பார்க்காத வெற்றியும் அல்ல, அது பார்க்காத தோல்வியும் அல்ல. அதே மாதிரி திமுக எதிர்கொள்ளாத தலைவர்களும் அல்ல. திமுக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காமராஜர், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கக்கன், அதற்கு முன்பாக நம்முடைய ராஜாஜி, இப்படி பல பேரையும் பார்த்துட்டு திமுகவில் இருந்த மாபெரும் மக்கள் தலைவராக இருந்த புரட்சி தலைவரையும் பார்த்துருக்குது. ஏன் இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அவர்கள்லாம் பார்த்துருக்கிறது. இப்பேற்பட்டவர்களெல்லாம் பார்த்த திமுகவுக்கு அண்ணாமலை என்ன சிம்ம சொப்பனமா? எதற்காக அண்ணாமலையை நாங்கள் பலியிடுறோம் என்ற போர்வில ஏதுமறியாத ஆட்டை பலியிட வேண்டும்?
இது எவ்வளோ பெரிய வன்முறை உங்க எல்லாருக்குமே தெரியுமே. ஏதாவது கொள்கை முரண்பாடு இருக்கின்ற பொழுதோ அல்லது நம்முடைய தமிழக உரிமையை பலி கொடுக்கிற மாதிரி வேற யாராவது ஒருத்தர் தவறான செயலை ஈடுபட்டாலோ உடனடியாக அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஜனநாயகத்தில் உருவ பொம்மையை எரிப்பாங்க. அப்படி உருவ பொம்மையை எரிக்கின்ற போது காவல்துறையானது இது ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றே கிடையாது, தயவு செய்து நீங்க உருவ பொம்மையை எரிக்கக்கூடாது என்று தடுத்து நிறுத்துவாங்க. அது வெளிநாட்டுக்காரனுடைய தலைவராக இருந்தாலும் சரி, உள்நாட்டு தலைவராக இருந்தாலும் சரி, வெளிமாநில தலைவரோ நம்ம மாநில தலைவரோ எந்த மாநில தலைவரனுடைய ஒரு உருவ பொம்மையாக இருந்தாலும் சரி, காவல்துறையானது அனுமதிக்காது. உடனடியாக அந்த உருவ பொம்மையை கொளுத்தும் போது அழிச்சிடுவாங்க, இல்லை கைது செய்திருவாங்க. இப்படி உருவ பொம்மை எரிப்பதற்கே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையானது கடுமையான நடவடிக்கைகள் இறங்குகின்ற பொழுது ஒரு ஆட்டை ரத்தம் சொட்ட சொட்ட வெட்டி அதை வீடியோவை எடுத்து புகைப்படமாக எடுத்து இணையதளத்தில் உலாவ விட்டு அண்ணாமலைக்கு பயங்காட்டுறோம் என்ற போர்வில வன்முறை அரங்கேற்றிருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை ஒன்றும் வெற்றி பெற்று விடலையே, தோல்விதானே அடைஞ்சிருக்கிறாரு. அண்ணாமலை என்னப்பா பெரிய பணக்கார முட்டு புள்ள இல்லதான்பா, அவங்க அப்பாவும் அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மேய்த்தவர்கள் தான்பா. ஆடு மேய்ச்சா என்ன தப்பாப்பா? அது என்ன மக்கள் முகம் சுளிக்கக்கூடிய ஒரு தொழிலா? ஆடு மேய்ப்பது எவ்வளோ புனிதமான தொழில். அந்த தொழில் செஞ்சு வந்தான் என்ற ஒரே காரணத்துக்காக அண்ணாமலையை ஆடு என்று அடையாளப்படுத்துவது. நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்கள் கூட கோயம்புத்தூரில் தோத்துட்டாரா, இனி பிரியாணி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் அன்றைக்கே சொன்னோமே ஆட்டை பிரியாணி போட்டுருவோம்னு சொல்லிவிட்டு அப்படின்னு அவரு பேச, அதோட இன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவில் கலந்து கொள்ள டிஆர்பி ராஜா வருகின்ற போது ஒரு தொண்டன் கொண்டு வந்து ஆட்டை அன்பளிப்பு அளிக்கிறான். அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கும் ஆட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தா கூட தொடர்ந்து எதற்காக அண்ணாமலையை ஆட்டை வச்சு அவமதிக்கிறாங்க? ஆட்டை வச்சு அவமதிக்க முடியாது. அது அண்ணாமலை அவர்களே பல நாள் சொல்லிட்டாரு. பாருங்க ஐயா, ஆட்டை வச்சுலாம் அவமதிக்காதீங்க, ஏன்னா ஆடு தான் எனக்கு சோறு போட்டது, ஆட்டால தான் ஏன் படித்தேன், ஆட்டால தான் நிலம் வாங்கினேன், ஆட்டால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன், அதனால் நான் ஆடு மேய்ச்சேன் அப்படின்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கின்ற போது அது எப்படி அசிங்கப்படுத்துதல் ஆகும்? ஆடு வெட்டனா எப்படி அண்ணாமலை வெட்டினதா ஆகும்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் போனார். அந்த இடத்துல நிறைய பேர் ஆடே பிரசன்ட் பண்ணாங்க அவங்களுடைய கட்சிக்காரங்களை. அதை வாழ்வாதாரம் மற்ற இருக்கக்கூடிய எளியவர்களுக்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் அந்த ஆட்டுக்குட்டியை பரிசாகவும் அளிச்சாரு. அப்படி இருக்கும்போது அண்ணாமலையே ஆட்டை பெருமையாக நினைக்கின்ற போது எதற்காக ஆட்டை சிறுமைப்படுத்தி அதை அண்ணாமலையாக உருவகப்படுத்தி பொது வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பலியிடணும்? இதெல்லாம் யாராவது அனுமதிப்பாங்களா? சமூக வலைத்தளத்தில் ஏதாவது கருத்து போட்டால் உடனே கைது பண்ணுகின்ற காவல்துறை, இல்லை ஏதாவது புகைப்படமோ இல்லை ஏதாவது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணவோ வீடியோ போட்டு உடனடியாக கைது பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த ரோட்டில் போகிறவங்கெல்லாம் இந்த நிகழ்வை பார்த்துருந்தா எப்படி பயந்துருப்பாங்க. ஏம்பா ஆடு வெட்டுறது ஒரு பெரிய விஷயமா? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எத்தனை ஆடு வெட்டுறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லுகின்ற போது அதற்கதற்கு ஒரு இடம் இருக்குதுங்க, அந்த இடத்துல செய்யணுங்க. எப்போ பார்த்தாலும் அண்ணாமலை தோத்துட்டான்றதுக்காக அதே கோயம்புத்தூரில் உடனடியாக மட்டன் பிரியாணி போட்டு காட்டி அண்ணாமலையை மட்டன் பிரியாணி போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எவ்வளோ பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கிறார். எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்படுகின்ற போராட்டம்னு தெரியலிங்க. இது எப்படி காவல்துறையானது அனுமதிக்குன்னு தெரியல. அதனால தான் பாஜகக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நபர் கொள்கைக்கு கொள்கை, கருத்துக்கு கருத்து, எதுவுமே வன்முறை தீர்வாகாது. நீங்கள் வன்முறையை கையில் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்தோம்னா சட்ட ஒழுங்கு சரி இருக்காது. அதனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த வன்மத்துக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மீடியா வரைக்கும் இந்த விஷயம் பேசுபடு பொருளாக இருக்குது. நுபுர் சர்மா தெரியுமா, அவங்களே வந்து நம்ம அண்ணாமலை அவர்களை சிம்பாலிக்காக வச்சு நடு ரோட்டில் ஆட்டை வெட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைமை வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. 8ஆம் தேதி ஆட்சி அமைந்ததுன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு யாருக்கு சிக்கல்? அதனால தான் பாஜகக்காரங்க சொல்கிறாங்க, வேணாம் விட்டுருங்க, எதுக்கிய அரசியல் களத்தில் ஒரு தலைவனை எதிர்ப்பதற்கு கத்தியும் ரத்தமும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சிக்கிற இந்த தருணத்தில் பாஜகக்காரங்க கடந்த கால வரலாறையும் சுட்டி காட்டுறாங்க. அப்பா என்ன வரலாறு? ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் சேவல் சின்னத்தில் நின்னாங்களாம். ஆனால் அவங்களால வந்து 28 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற முடியலையா. அந்த முறை திமுக ஆட்சியை பிடித்து விட்டதான். உடனடியாக திமுக காரங்க பொறுத்த வரைக்கும் சேவலை பலியிட ஆரம்பிச்சிட்டாங்களாம். எங்கெங்கெல்லாம் அதிமுகவில் முக்கிய புள்ளிகள் இருந்தாங்களோ, ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருந்தாங்களோ, அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு சேவலை அடிப்பது, சேவலுடைய கழுத்தை முறிப்பது, இல்லை ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சேவலுடைய கழுத்தை கத்தியாலே நேரடியாக அறுப்பது, இல்லைன்னு வச்சுங்களேன் சேவலை கழுத்தில் கட்டி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி சேவல் சின்னத்தில் ஜெயலலிதா அவர்கள் நின்னார்கள் என்பதற்காக கடந்த காலத்தில் ஒன்றுமறியாத சேவலை பலியிட்டு கொடுமைப்படுத்தினாங்களாம். ஆனால் அதே ஜெயலலிதா அவர்கள் தான் பிறகு அரசியல் களத்தை எழுந்து நின்று தொடர்ச்சியாக 10 ஆண்டு காலம் திமுக ஆட்சிக்கு வராமல் அப்புறப்படுத்தி வச்சிருந்தாங்களாம். அதே ஜெயலலிதா அவர்கள் தான் எந்த ஜெயலலிதா அவர்கள் நடிகை என்று சொல்லிட்டு சட்டமன்றத்தில் அவமதித்தாங்களோ, ஆடா நடிகை நாடால வந்துட்டியா, உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது அப்படின்லாம் சட்டமன்றத்தில் பேசி அவமதித்த ஜெயலலிதா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது கிட்டத்தட்ட 30 ஆண்டு கால தமிழக அரசியல் களத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருந்தாங்களாம். திமுகவால் தொடர்ச்சியாக எம்ஜிஆருக்கு பிறகு வெற்றி பெற்றுவிட முடியும், இனி அரசியல் களத்தில் ஆளே இல்லை என்று நினைத்த அந்த தருணத்தில் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆவேசமாக களமாடினாங்களாம். இதுவரைக்கும் திமுக செய்யாத சாதனையெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் செய்து காட்டிட்டு போயிருக்காங்களாம். அதனால ஒரு ஆளை அவமதிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஒரு அனிமலை அறுத்தெடுப்பது எந்த அளவுக்கு மனித நியாயம் என்று தெரியல. அதனால தான் அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு எதிராக சேவலை நாசம் பண்ணீங்க, ஆனால் இன்னைக்கு அண்ணாமலைக்கு எதிராக ஆட்டை நாசம் பண்ணுறீங்களா? வரலாறு திரும்பி வந்துடும் தம்பி, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு வந்து பாஜகக்காரங்க சொல்லி கொடுக்குறாங்க. உண்மையாகவே சேவலை அப்படி தான் பண்ணாங்களா திமுக காரங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் அந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன பையனாக தான் இருந்தேன். ஆனால் எனக்கு கருத்து தெரியும். எங்கள் அப்பா ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக வாக்கு கேட்டார். ஆனால் அந்த தருணத்தில் எங்கள் தொகுதியில் ஜெயலலிதாவுக்குள்ள தோத்துட்டாங்க. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? யார் யாரெல்லாம் ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருந்தாங்களோ அவங்க வீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லால் அடித்தாங்க, கதவெல்லாம் உடைச்சாங்க. அதோட கூட நின்று இல்லைங்க. இது திமுக தலைமைக்கு ஏற்புடையது ஏற்புடையது இல்லை, அதெல்லாம் தனிப்பட்ட விஷயங்க. ஏன்னா எங்கேயோ ஒரு தொண்டன் ஆர்வத்தில் செய்வதனால ஒட்டுமொத்த திமுகவை நான் குறை சொல்லலை, திமுக தலைவர்கள் எல்லாரும் இப்படி தான் அப்படின்னு நான் சொல்ல வரலைங்க. ஆனால் அன்றைக்கு 89வது காலகட்டம்னு நினைக்கிறேன். அன்றைய காலகட்டத்திலும் திமுகவுடைய தொண்டர்கள் இந்த அளவுக்கு வன்முறையை கையில் எடுத்தாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? தெரு தெருவாக சேவலை கயிற்றுல கட்டி இழுத்துட்டு வந்தாங்க. கடைசியில் அதிமுக முக்கிய நிர்வாகிகள் யார் இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு முன்பாக வந்து சேவலை அறுத்தாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்பாகவும் சேவலை அறுத்து அந்த சேவல் தலையை எங்கள் வீட்டு மேலே கடாச்சிட்டு போனாங்க. நானே பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு அன்றைக்கு ஜெயலலிதாவையும் சேவலையும் பிரிக்க முடியாத அளவுக்கு ஜெயலலிதா அவர்களை பலியிடுறோம் என்ற அடிப்படையில் சேவலை பலியிட்டாங்க. இது திமுக அன்றைக்கு கண்டித்து இருக்கும், எனக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கும் திமுக இந்த மாதிரி நிகழ்வை ஆதரித்து இருக்காது. ஆனாலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நிகழக்கூடாது. அண்ணாமலை IPS வரைக்கும் படிச்சிருக்காருங்க. அந்த ஆடு தாங்க உதவி இருக்குது. அதே மாதிரி நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் டீ வித்தாருங்க. அந்த டீ வித்த அனுபவம் தாங்க இன்னைக்கு இந்தியாவில் வறுமை ஒழிப்பதற்கான வழியே பிறந்தது. அதனால் நதி மூலம் ரிஷி மூலத்தை வந்து ஆராயவே கூடாதுங்க. ஒரு நதி கூவத்தில் கூட பிறக்குங்க, அதாவது கழிவு நீரில் கூட பிறக்குங்க. ஆனால் அது உற்பத்தி ஆகி பல்கி பெருகி விரிந்து ஆறா ஓடுகின்ற போது இரு கரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உயிரினங்கள் செழித்து வளரும். அது விலங்காக இருக்கலாம், மரமாக இருக்கலாம், கிளிகளாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் செழித்து வளரும். கடைசியில் விவசாயிக்கு தண்ணியாகவும் தவித்த வாய்க்கு தண்ணியாகவும் அந்த ஆறானது நமக்கு வாழ்வாதாரத்தை தரும். அதனால் நதி மூலமும் ஆராயக்கூடாது, அதே மாதிரி ரிஷி மூலமும் ஆராயக்கூடாது. ஏன்னா ரிஷி கடந்த காலங்களை எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். அந்த தப்பெல்லாம் இனி சமுதாயம் செய்யக்கூடாதுன்னு வந்து தன்னுடைய அனுபவத்தை சொல்லி கொடுத்து மக்களை திருத்துறான் பாருங்க. அந்த மாதிரி ரிஷினுடைய பின்புலத்தை ஆராயவே கூடாதுங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை எங்கிருந்து வந்தார்னு பார்த்துட்டு அவரை ஆடுன்னு அடையாளப்படுத்தும், அதற்காக ஏதும் அறியாத ஆட்டை பலியிடுவதும் எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்வது? இந்த மாதிரி செயல் ஜனநாயகத்தில் ஏற்புடையது கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வன்முறை எதற்கும் தீர்வல்ல. திமுக கண்டிப்பாக கண்டிக்கும் என்று நினைக்கிறேங்க. ஏன்னா எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது திமுக தொண்டர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுக்கும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நேரடியாக போய் மன்னிப்பு கேட்ட வரலாறு கூட இருக்குது.
அதே மாதிரி ஆட்சிக்கு வந்த தொடக்க காலத்தில் கட்சிக்காரங்க செய்கின்ற செயலால் நான் மனம் வருந்துகின்றேன், எனக்கு தூக்கம் வரல, என் உடலை பார்த்தீங்களா அப்படின்னு முதல்வர் அவர்கள் தன் கட்சிக்காரங்க இருக்கக்கூடிய செயற்குழு பொதுக்குழுவிலே தன் வருத்தத்தை பதிவு செய்தார். ஆனால் அப்படியெல்லாம் வந்து முதல்வர் அவர்கள் திமுக தொண்டர்களை பார்த்து வருந்துகின்ற பொழுது அந்த தலைவனுடைய எண்ணத்தை புரிந்து கொள்ளாம இப்படி ஆட்டையெல்லாம் பலியிடுறாங்களே, இது மக்கள் மத்தியில் நல்ல பேரையா பெற்று தரும் நீங்க நினைக்கிறீங்க? திமுகவுக்கு அவ பெயர் அல்லவா பெற்று தரும்? எத்தனையோ பேர் கொள்கை நிலைப்பாடுடன் திமுகவுக்கு களத்தில் இறங்கி போராடுகின்ற பொழுது அண்ணாமலைக்கு எதிராக வன்முறையை கையில் எடுத்த இவங்கெல்லாம் திமுக காரங்கள்னு நினைக்கிறீங்க நீங்க? அதனால எத்தனையோ பெரிய வெற்றிகளையும் தோல்விகளையும் பார்த்த திமுகவுக்கு, எத்தனையோ பெரிய தலைவர்களெல்லாம் பார்த்த திமுகவுக்கு அண்ணாமலை ஒரு தலைவரா? அதனால இந்த தொண்டர்கள் செய்கின்ற தவறை கண்டிப்பாக தடுத்து நிறுத்தணும் திமுக. இல்லைன்னு வச்சிங்களேன் அவங்களுக்கு தான் அவ பெயருங்க. சரி நண்பர்களே, திமுக இந்த ஆட்டை வெட்டவனுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு தெரியாதுங்க. ஏன்னா நான் இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கலை. ரெண்டாவது, இந்த மாதிரி செயல் செய்தவங்க யாருன்னே அடையாளம் தெரியல. அதனால் இனிமேல் தான் காவல்துறையானது நடவடிக்கையில் இறங்கும் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி செயல்கள் தமிழகத்தில் இனி அரங்கேறாது என்று நான் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியளிக்கிறேன். தமிழகத்தின் சார்பாக, தமிழக அரசாங்கத்தின் சார்பாக இல்லை, தமிழகத்தின் சார்பாக. ஏன்னா வெளி மாநிலங்களில் மதத்தின் பெயரால் எவ்வளோ போராட்டங்கள் நடக்கின்ற போது தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா அமைதி பூங்காவாக தான் இருந்திருக்குது. எந்த நாளும் எப்போதும் மதத்தை அடிப்படையாக வைத்து சண்டை நடந்ததே கிடையாது. அதனால் சட்டம் ஒழுங்கு திமுக ஆட்சியில் கெட்டு போகக்கூடாது என்றால் இந்த தகாத செயலாம் தடுத்து நிறுத்தணும் என்பது பாஜக காரங்களுடைய கோரிக்கைப்பா. என்ன செய்ய போகுது திமுக என்பதை பொறுத்து வந்து பார்க்கணும். கட்சி விட்டு நீக்கிறாங்களா, இல்லை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கட்சி விட்டு நீக்கிட்டு மீண்டும் தோள்பட்டு மேலே கை போட்டுக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு சொன்னாங்களே அதே மாதிரி பண்ண போகிறாங்களா என்று நமக்கு தெரியாது. இல்லை இதுவும் ஜனநாயகத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற ஒரு முறை தான் என்று சொல்லிவிட்டு அப்படியே கண்டுக்காம விட போகிறாங்களா எனக்கு தெரியாதுப்பா. பாஜக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இறங்க போகுதுன்னு எனக்கு தெரியாதுப்பா. ஆனால் இது தப்புன்னு மட்டும் எனக்கு தெரியுதுப்பா. நீங்கள் என்னப்பா சொல்ல வரீங்க? நன்றி.